அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாதரை சந்திப்போம், கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தை நாம் தொடர்ந்து கந்த பெருமானுடைய திருவருளை சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பாடல் இருபத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடலில் தன் தவப்பேற்றை எண்ணி அதிசயிக்கிறார் அருணகிரிநாதர். எப்பேற்பட்ட பெருமையை நான் அடைந்திருக்கிறேன், முருகப்பெருமானுடைய திருவருள் எனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை மிக அழகாக இந்த பாடலில் அவர் சொல்லுகிறார். ஒரு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு நாம் தொடர்ந்து ஒரு பல ஆயிரம் கோடியான சீட்டுகளில் முருகன் முருகன் என்று எழுதி அந்த பானையிலோ அந்த பாத்திரத்திலே எழுதி போட்டுக்கொண்டே வருகின்ற பொழுது அந்த பானை முழு முருகனுடைய திருநாமமாக அங்கு நிரம்பியிருக்கும். அது மாதிரி தான் இந்த உடல். இந்த உடலில் நின்ற நாம் திருமா திருமுருகனுடைய திருநாமத்தை நாம் சொல்லி நிரப்ப நிரப்ப அவரே நம் உடம்பெல்லாம் நிரம்பி நமக்கு ஒரு ஞான குருவாக இருந்து எங்கு செல்ல வேண்டுமோ அங்கு அழகான ஒரு துன்பமில்லாத வாழ்வுக்கு அழைத்து செல்லுவார் என்ற கருத்தைத்தான் இந்த பாடலில் அவர் சொல்ல வருகிறார். யாரெல்லாம் முருகனை தன் உடம்பு என்ற பாத்திரத்தில் முழுமையாக நிரப்பிக் கொள்கிறார்களோ முருகப்பெருமானே வழியே வந்து ஆட்கொள்வார் என்பதை இந்த பாடலில் அவர் கூற வருகிறார். மிக அருமையான பாடல். பாருங்கள், பாடலை பார்ப்போம். கானை காலை குமரேசன் எனக் கருதி தாலை பனி தவம் எழுதியவா பானை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுர பூபதி மேருவையே. ஏன் முன்னே சொன்ன நான் வள்ளி பதம் பணிய காரணம் என்ன என்று சொன்னால், வள்ளி உடல் முழுவதையும் ஆன்மா முழுவதையும் முருகனை தொழுது முருகனை நிரப்பியதனால் முருகன் அங்கு வருகிறார். முருகனையே முருகன் பணிந்து அழைத்து செல்வது போன்றுதான் இங்கு வள்ளி என்ற ஒரு பெண்மணியை அவர் மணந்ததற்குரிய காரணம். யாரும் அழைக்காமல் வருவதில்லை. ஆத்ம ரீதியாக யார் ஒருவரை மனதார நாம் துதிக்கிறோமோ அவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு காட்சி கொடுப்பார்கள். நீங்கள் யதார்த்தமான வாழ்க்கையில் கூட, மனித வாழ்வியல் கூட பாருங்கள், யதார்த்தமாக சாப்பிட்டே இருப்பாங்க, யாரோ என்னை திட்டுறாங்க, விக்கிட்டுச்சுன்னா சொல்லுவீங்க. அது மாதிரி தான் இறை அருள் என்பது நம் உள்ளத்துள்ளே தொடர்ந்து சிந்தித்து கொண்டே இருக்கின்ற பொழுது நாம் அதுவாக மாறுவோம், அவராக வந்து அழைத்து செல்வார். பாலை குழல்னா இங்கே கமிழ்கு மரம், பாக்கு மரம் போன்ற நீண்ட கூந்தலை உடைய வள்ளி பதம், வள்ளி பிராட்டியினுடைய பதங்களை தொழுகின்ற முருகவேலை, புறபூபதினா தேவர்களினுடைய அரசனை, மேருவைனா மேருமலை அன்னம் பெருமை உடையவனை. காலை குமரேசன் ஈசன் எனக் கருதினா காலை பருவம் கொண்ட குமரன், குமரன்னா இளமையானவன், ஈசன் என தியானம் செய்து தாளை பணிய அவனுடைய திருவடிகளை திருவடிகளை வணங்கும்படியான தவத்தினை அடியேன் அடைந்தது ஆச்சரியமானது. எப்ப யார் கிடைச்சதுன்னு சொல்றார்? வலிய யாருக்கு போய் அவர் அருளை புரிந்து மணந்தார்? வள்ளி பெருமாட்டியை தான் வலிய போய் மணந்து அவர் வணங்கி அருளை பெற்று மணந்து வருகிறார். அதே மாதிரி அருணகிரிநாதருக்கும் அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், வள்ளியம்மை போன்றே நானும் மிக சிறந்த நிலையில் பக்தி கொண்டிருக்கிறேன் என்ற ஒரு அந்த பக்தி கொண்ட நிலையினுடைய பெருமையை இந்த பாடலில் அவர் சொல்லுகிறார். அவர் ஏன் இதை பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னார், மற்றவர்களும் இது போன்ற ஒரு பக்தி நிலையை செலுத்தினால் முருகப்பெருமான் உங்களை நாடி வருவார், உங்களுக்கு நல்லருள் புரிவார் என்ற காரணத்தினால்தான் எந்த தொழிலில் நீங்கள் ஈடுபட்டாலும் முருகனுடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டே செய்யுங்கள். அவன் உங்களிடம் இருந்து எல்லாவற்றுக்கும் வழிநடத்துவார். ஒரு நாள் உங்கள் உடம்பு என்ற பாத்திரத்தில் அவன் முழுவதுமாக முருகன் நிரம்பியிருந்தால் நீங்களே முருகனுடைய வடிவமாக மாறுவீர்கள். முருகனுடைய பரம்பொருளோடு ஒன்று கலப்பீர்கள். அவரே உங்களை அழைத்து செல்லுவார். வேற எங்கேயும் உங்களை சிதற விட மாட்டார். திரும்பவும் பிறப்பெடுக்க விடமாட்டார். அப்பேற்பட்ட பாக்கியத்தை நான் பெற்றேன் என்று அந்த அருணகிரிநாதர் அனுபவித்து உணர்ந்ததை இந்த பாடல் வழியாக உணர்த்திருக்கிறார். எனவே இந்த பாடலை படிப்பவர்கள் முருகனுடைய முழுமையான உபதேசமும் அருளும் பெறுவீர்கள் என்று சொல்லி முருகனுடைய அருளை சிந்திப்போம், நாளை சந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.